அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்று rijalul ghaib சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். rijalul ghaib சம்பந்தமாக ஒரு wazifaவை தங்களுக்கு கொடுக்கலாம் நம்ம நினைக்கும் பொழுது, ரிஜாலுல் கைப்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்னன்னு நம்ம சொல்லிடணும் இல்லைங்களா? அப்பதானே rijalul ghaib சம்பந்தமான வசீஃபாக்களை உங்களுக்கு சொல்ல முடியும். அப்ப இன்று rijalul ghaib சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு வசீஃபாவை இன்ஷா அல்லாஹ் தாங்க பார்ப்பீங்க. ரிஜாலுல் கைப்னா யாரு என்பது சம்பந்தமான சுருக்கமான ஒரு விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று நம்ம பார்த்துருவோம். ரிஜால்னா மனிதர்கள்னு அர்த்தம், கைப்னா மறைவுன்னு அர்த்தம். அப்ப மறைவான மனிதர்கள். இந்த மறைவான மனிதர்களுடைய பணி என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவங்களை எதற்காக படைச்சிருக்கிறான்? முதல்ல எதுக்கு படைச்சிருக்கான்னு விளங்கிங்க. அதாவது அல்லாஹுவினுடைய அடியார்களுக்கு உதவி செய்வதற்காக, யாரெல்லாம் திக்கற்று இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பினம் தான் rijalul ghaib. எப்படி மலக்குமார்கள் ஒரு படைப்போ, எப்படி மனிதர்கள் ஒரு படைப்போ, எப்படி வந்து ஷைத்தான் இப்லீஸ் இதெல்லாம் ஜின்னாத்தெல்லாம் ஒரு படைப்போ, அதுபோல ரிஜாலுல் கைபு ஒரு படைப்பு. குர்ஆன்ல இது சம்பந்தப்பட்ட ஆயத்துக்கள் வருது. அதுல ஒரு ஆயத்தாக வமா யஅலமு ஜுனூத ரப்பிக்க இல்லாஹு, அல்லாஹுவினுடைய அந்த படையை அவனை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள்ங்கிறத மலக்குமார்களுக்கும் பொறுத்துறாங்க. சிலர் rijalul ghaib சம்பந்தமாகவும் அதை சொல்றாங்க. மேலும் ஹதீஸ்லையும் rijalul ghaib சம்பந்தமான அறிவிப்புகள் வருது. ஹஸ்ரத் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய ஷாபுல் ஈமான்கிற கிதாப்ல rijalul ghaib சம்பந்தமான அறிவிப்புகளை கொண்டு வர்றாங்க. மேலும் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஅஜமுல் கபீர் போன்ற கிதாபுகளையும் rijalul ghaib சம்பந்தமான அறிவிப்புகள் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவ்வாறு உங்களில் யாரேனும் ஒருவர் வழி தவறி விட்டால், உங்களை யாராவது ஒருத்தர் வழி தவறிட்டாரு அல்லது நண்பர்கள் இல்லாத உதவியாளர்கள் இல்லாத ஒரு இடத்தில் தாங்கள் உதவியை நாடினால், யாருமே பக்கத்துல கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லை, அந்த மாதிரி சமயத்துல நீங்க த நீங்க மாட்டிக்கிட்டீங்க, அந்த நேரத்துல தாங்கள் அல்லாஹுவினுடைய அடியார்களை அழைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனுடைய வார்த்தையும் ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க, யா இபாதல்லாஹி அஈனூனி, யா இபாதல்லாஹி அஈனூனி, அல்லாஹுவினுடைய அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்கள் என்ற அர்த்தம் கொண்டது இது. இந்த யா இபாதல்லாஹி அஈனூனிங்கிறத தாங்க ஞாபகம் செய்து கொள்ளுங்க. அந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா இபாதல்லாஹி அஈனூனி, யா இபாதல்லாஹி அஈனூனி, யா இபாதல்லாஹி அஈனூனின்னு மூணு தடவை அலைங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, ஃபஇன்ன லில்லாஹி இபாதன் லா நராஹும், திட்டமாக அல்லாஹுவிற்கான அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்களை நம்மால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்க நம்மால பார்க்க முடியாது, ஆனா அல்லாஹுவினுடைய அடியார்கள் உண்டு. துஹ்ஃபத்துல் ஸாக்கிரீன்கிற கிதாபுல ஹதரத் ஷௌகானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யமன் தேசத்துல தான் பயணமாகி கொண்டிருந்த பொழுது தன்னுடைய கால்நடை திடீர்னு தன்னுடைய பொருட்களை எல்லாம் கீழே தள்ளிட்டு தொட ஆரம்பிச்சிருச்சு. என்ன செய்வதென்று எனக்கு தெரியல. அந்த சமயத்துல எனக்கு இந்த ஹதீஸ் ஞாபகம் வந்தது. நான் அழைத்தேன், யா இபாதல்லாஹி அஈனூனி, யா இபாதல்லாஹி அஈனூனி, யா இபாதல்லாஹி அஈனூனி நான் கூப்பிட்டேன். வானத்திலிருந்து ஏழு நபர்கள் இறங்கினார்கள். அவர்களில் ஒருவர் என்னுடைய கால்நடையை பிடித்தார். மற்ற ஆறு நபர்கள் என்னுடைய பொருட்களை வைத்தார்கள், எனக்கு அந்த பொருளை நல்லபடியாக கொண்டு வந்து கொடுத்தார்கள் என்பதாக சொல்லி அந்த கிதாப்ல குறிப்பிடுறாங்க. துஹ்ஃபத்து தாக்கிரின்கிற கிதாப்ல இந்த சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்தியாவிலும் ஷா முஹத்திஸ் தஹலவி ரஹமத்துல்லாஹி அலை அஹ்பாருல் அஹ்யாருங்கிற கிதாப்ல ரிஜாலுல் கைப் சம்பந்தமாக குறிப்பிடுறாங்க. இந்த வீடியோல ஏற்கனவே யா இபாதல்லாஹி ஐனூனிங்கிற ரிஜாலுல் கைப் சம்பந்தமான ஒரு குறிப்பிட்ட வாசகம் ஹதீஸின் மூலமாக கிடைக்கப்பெற வாசகத்தை இதை நம்ம சிரமமான சூழ்நிலையில் ஓதும் பொழுது அல்லாஹுவினுடைய அடியார்களை கொண்டு இந்த உதவி கிடைக்கப்பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்ப இரண்டாவதாக இந்த ரிஜாலுல் கைபிலிருந்து உள்ளவங்க தான் ஹஜ்ரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுக்குன்னு தனிப்பட்ட வேதம் கிடையாது, எந்த ஒரு கூட்டத்துக்கும் அவங்க தனியா நபியாக இறைத்தூதராக அனுப்பப்படலை. ஆனா அவங்க ரிஜாலுல் கைபிலிருந்து இருக்கிறாங்க. ஹஜ்ரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமை சந்திப்பதற்கும் மேலும் ரிஜாலுல் கைபிலிருந்து வேறு நபர்களை சந்திப்பதற்கான ஒரு இலகுவான ஒரு துவாவை கற்றுத் தருகிறார்கள். இந்த துவா துவாயே ஹிதர்னு சொல்லப்படுது. இந்த துவா ரிஜாலுல் கைபினுடைய துவா, துவாயே ரிஜாலுல் கைப் என்பதாகவும் இது அழைக்கப்படுது. அற்புதமான துவா இந்த துவா. இந்த துவாவினுடைய ஒரு சிறப்பம்சத்தை உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஷேக்ட ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ போற ஒரு முரீது வந்து தான் ரிஜாலுல் கைபை சந்திக்கணும். மக்கா மதினா போன்ற இடங்கள்ல ரிஜாலுல் கைப் அதிகமாக வரக்கூடிய இடங்களாக அது பார்க்கப்படுகிறது. அப்ப நான் அவங்கள சந்திக்கணும், அதுக்கான ஒரு துவாவை சொல்லி கொடுங்கன்னு சொல்லும் பொழுது நம்ம சொல்ல போற அந்த துவாவை இவங்க சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. அவர் சென்றவர் திரும்பி வந்த பிறகு சொன்ன ஒரு விஷயம், மிக நெரிசலான மக்கள் அடர்த்தியாக இருந்த ஒரு நேரத்துல என்னை ஒருவர் சந்தித்தார், அவர் எனக்கு முசாஃபஹா செய்தார், என்னிடத்தில் ஒரு பரிசை கொடுத்தார். கொடுத்து விட்டு அந்த துவாவை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருங்கள், அது அற்புதமான துவா என்பதாக சொல்லிவிட்டு சென்றார். எனக்கு என்னன்னு தெரியல, அவர் கொடுத்த அந்த பரிசு எனது கையில் இருந்தது, என்ன துவான்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் சிறிது நேரத்துக்கு பிறகு தன்னுடைய ஷேக் அவர் சந்திக்கும் பொழுது அதை கேட்கிறாரு, அது என்ன துவா? அது இந்த துவா, நீங்க இந்த துவா ஓதுறதுனாலதான் ரிஜாலுல் கைப அல்லாஹ் உங்களுக்கு சந்திக்கிற பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். தொடர்ந்து ரிஜாலுல் கைப சந்தித்த நபர்களும் இருக்கிறாங்க. அப்படி சந்தித்த நபர்களுடைய சம்பவங்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். அதோடு இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவுக்கு அடுத்து எந்த வீடியோ போடப்படுதோ அந்த வீடியோவில் ரிஜாலுல் கைபின் மூலமாகவும் பயன்பெறக்கூடிய யா மன்னான் தல் இஹ்சான் சொல்லி ஒரு துவா, அந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நம்ம போட போறோம். அதுல ரிஜாலுல் கைபிட்ட இருந்து அந்த துவா ஓதக்கூடியவங்களுக்கு பயன் கிடைக்கும். அந்த துவாவை நான் பார்க்கும்போது தான் நம்ம ரிஜாலுல் கைப் சம்பந்தமாக ஃபர்ஸ்ட் மக்கள்கிட்ட சொன்னா தானே அந்த துவாவினுடைய தன்மை அவங்களுக்கு புரியும். ரிஜாலுல் கைபால் அவர்களுக்கு உதவி ஏற்படும் அப்படின்னு சொன்னா ரிஜாலுல் கைப் தான் யாருன்னு நம்ம சொல்லிடணுமே அப்படிங்கிறனாலதான் இந்த வீடியோ தனியாக பதிவு செய்யப்படுகிறது. இதுல ரிஜாலுல் கைப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இப்ப துவா பாருங்க. அல்லாஹு மக்ஃபிர் லி உம்மத்தி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ரஹம் உம்மத்த சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அஸ்லிஹ் உம்மத்த சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அஸ்துர் உம்மத்த சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு மஜ்புர் உம்மத்த சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஃபர்ரிஜ் அன் உம்மத்தி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம மக்ஃபிர் லி உம்மத்தி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ரஹம் உம்மத்த சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அஸ்லிஹ் உம்மத்த சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அஸ்துர் உம்மத்த சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம மஜ்புர் உம்மத்த சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஃபர்ரிஜ் அன் உம்மத்தி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹு மக்ஃபிர் லி உம்மத்தி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை நீ மன்னித்து விடுவாயாக. அல்லாஹு மர்ஹம், யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத்தின் மீது நீ இரக்கப்படுவாயாக. அல்லாஹும்ம அஸ்லிஹ், யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை யா அல்லாஹ் நீயே சரிபடுத்துவாயாக, அதை நேர்படுத்துவாயாக. அல்லாஹு மஸ்துர், யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினுடைய பாவங்களை நீ மறைத்து விடுவாயாக. அல்லாஹு மஜ்புர், யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத்தை நீயே கண்ணியப்படுத்துவாயாக, சங்கைப்படுத்துவாயாக. கடைசியாக அல்லாஹு ஃபர்ரிஜ் அன் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத்தை விட்டும் எல்லா கவலைகளையும் துன்பங்களையும் சோதனைகளையும் நீக்கி விடுவாயாக அப்படிங்கிற அர்த்தம் கொண்ட இந்த அற்புதமான ரிஜாலுல் கைபினுடைய துஆ இது. இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய wazifaவும் ரிஜாலுல் கைப் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் வரும். தாங்கள் அதையும் பார்த்து இன்ஷா அல்லாஹ் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இந்த துவாவை தாங்கள் தினசரி ஒரு உங்களால முடிஞ்சா ஒரு நூறு முறை, இதை யார் அதிகமாக ஓதுகிறார்களோ நிறைய பயன்கள் அதுக்கு சொல்றாங்க. அவர்கள் ரிஜாலுல் கைபை சந்திப்பார்கள். ரிஜாலுல் கைபால என்னென்ன செய்ய முடியும்? நிறைய விஷயங்கள் இருக்கு. அவர்களால் தையுல் அர்ள் அவர்களால் முடியும். பூமியை சுருக்கக்கூடிய தன்மை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறான். நிறைய அதுக்கான சம்பவங்கள் உண்டு. சொன்னோம்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப நீளமாக ஆயிரும். தங்களுக்கு இது பயனாக இருக்கணும். இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோக்களை இன்ஷால்லா நம்ம பார்ப்போம், சம்பவங்களாக பார்ப்போம். தாங்க ரிஜாலுல் கைப் சம்பந்தமான இந்த துவாவை ஒரு லேசா எடுத்துக்காதீங்க. இது ஒரு அற்புதமான பொக்கிஷம். எல்லா மனிதர்களுக்கும் தெரியாத உயர்ந்த இந்த கல்வியில் மிக மிகச்சிறந்தவர்களாக இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு மட்டும் அறிந்த துவாக்கள் இவைகள். இது தங்கள் வரைக்கும் இதை எத்தி வைக்கப்படுகிறது. தாங்கள் இதை ஒரு பொக்கிஷமாக கருதி இந்த துவாவை தாங்க மனனம் செய்து கொள்ளுங்க. தங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. தினசரி நம்மளால முடிஞ்சா வேற ஏதாவது wazifaக்கள் செஞ்சுட்டு இருக்கீங்களா, தினசரி ஒரு முப்பத்தி மூணு தடவை, ஒரு பதினோரு தடவை இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், அமல் அமல்களை வச்சுக்கணும். அந்த அமல்கள் இலகுவானதாக இருக்கணும். நமக்கு வாழ்க்கையில முழுக்க தொடரும் பொழுது வாழ்க்கையில் ரிஜாலுல் கைபை ஒரே ஒரு முறை ஒருவர் சந்தித்து விட்டால், அவர்களுடைய துவாவை அவர் பெற்று விட்டால் ஈருலகத்தினுடைய நற்பெயர்களை அவரால் பெற முடியும். மேலும் இந்த ரிஜாலுல் கைபினுடைய தன்மை எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, அவர்கள் ஒருவரை ஒரு முறை சந்தித்து விட்டால் மேலும் அவரை சந்தித்ததை அவர்கள் மற்றவரிடத்தில் கூறாமல் இருந்தால் தொடர்ந்து அவர்களை சந்திப்பார்கள். யார்ட்டையாவது சொல்றது அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, சந்திப்பு சொந்தமான எதையும் அவங்க வெளிப்படுத்தக்கூடாது. இந்த இது ஷருத்தாக இருக்குது. ரிஜாலுல் கைப் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை இன்ஷால்லா வரக்கூடிய நாட்களையும் நம்ம தொடர்ந்து இன்ஷால்லா பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உதவியை பெறக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் நமது குழந்தைகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணித்த லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.